லல்லி ஸ்கூட்டியை மரநிழலில் நிறுத்தினாள். கை கடிகாரத்தை பார்த்து கொண்டாள். நேரம் இருக்கிறது. அமைதியாக நின்றாள். அவளை சுற்றிலும் எல்லா திசைகளிலும் கருப்பு கோட் அணிந்த, கைகளில் கட்டுக்கள் சுமந்த வக்கீல்கள் நடமாடிக் கொண்டிருந்தார்கள். செல் சிணுங்கியது. ஆமாம்மா, கோர்ட்ல தான் இருக்கேன். அரை நாள் லீவ் போட்டிருக்கேன். இன்னியோட முடிஞ்சிட்டா பரவாயில்ல. அம்மா மிகவும் தயங்கி பேசினாள். அப்பா ஜோசியரை பார்த்துட்டு வந்தாரு. விவாகரத்துக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு அவர் அடிச்சு சொல்றாராம். அலட்சியமாக சிரித்தாள் லல்லி. அவர் ஜோசியம் பொய்யாயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் அவஸ்தைப்பட முடியுமாம்மா? நிறைய பேசியாச்சு, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. என் மாமனார் மாமியாரு ரெண்டு பேருமே ரோஹித்துக்கு பொறுப்பெடுத்துக்கிறேன்னு சொல்லியாச்சு. ரம்யாக்கு பொறுப்பேத்துக்கிறதுக்கு உனக்கு பிரச்சனையா இருந்தா சொல்லிடுமா, நான் வேற ஏற்பாடு பண்ணிக்கிறேன். என்னடி பேசுற? எங்க பேத்திய வளர்க்கறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டா நாங்க சொல்றோம். உன் எதிர்காலத்தை நினைச்சுதான். என் எதிர்காலத்துக்காகத்தான் எனக்கு நீங்க நல்ல படிப்பை கொடுத்துருக்கீங்கம்மா. கையில வேலை இருக்கு, நான் பாத்துக்கிறேம்மா. தொடர்பை துண்டித்தவள் செல்போனின் வால்பேப்பரில் இருந்த ரம்யா ரோஹித் முகங்களை சில வினாடிகள் பார்த்தாள். இமைகள் நனைந்துவிடும் போல் இருக்க சட்டென்று குடும்ப நல நீதிமன்றத்தை நோக்கி நடந்தாள். அதே வளகா வளாகத்தில் காருக்குள் அமர்ந்து லேப்டாப்பில் தட்டி கொண்டிருந்த மாறனிடம் அவன் டிரைவர் தயங்கி இழுத்தான். சார், இன்னியோட முடிஞ்சிருமா? அந்த ஜட்ஜம்மா மனசு வச்சா கிடைச்சிரும். யாராச்சும் ஒருத்தர் மறுத்தா கேஸை இழுக்கிறதுல அர்த்தம் இருக்கு. அதான் பரஸ்பரம் விருப்பம் இல்லைன்னு ரெண்டு பேருமே சொல்லியாச்சு. அப்புறம் ஏன் அந்த அம்மா இப்படி இழுக்குதுன்னு தெரியல. உண்மைய சொல்லுங்க சார், இந்த டைவர்ஸ் கிடைச்சா நிஜமாவே நீங்க சந்தோஷப்படுவீங்களா? முத முதல்ல டைவர்ஸ் தான் தீர்வுன்னு நினைக்கிறப்போ திடுக்குன்னு தான் இருந்துச்சு. யோசிச்சு பாக்குறப்ப அதான் ரெண்டு பேருக்கும் நிம்மதின்னு தெளிவு கிடைச்சிருச்சு. மனசும் தயாராயிடுச்சு. அப்போ உங்க குழந்தைகளோட நிலைமை? இன்னைக்கு அவங்களுக்கு நாலு வயசு ரெண்டு வயசு. நாளைக்கு விவரம் தெரியறப்போ ஏங்கி போயிட மாட்டாங்களா சார்? அதை பார்த்தா இங்க நிம்மதி போயிடுமே. லேப்டாப்பை மூடி வைத்துவிட்டு கோர்ட் கட்டடத்தை நோக்கி நடந்தான் மாறன். தன் இருக்கைக்கு வந்து அமர்ந்த நீதிபதி மதிவதி, மிஸ்டர் மாறன், மிஸ்ஸஸ் லல்லி, இந்த மூணு மாச இடைவெளியில உங்க முடிவுல ஏதாவது மாற்றம் இருக்கா? தனித்தனியா சொல்லுங்க. இல்லை என்றனர் இருவரும் தனித்தனியாக. விவாகரத்து கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. இந்த நீதிமன்றத்துக்கு பேரே குடும்ப பிரிவு நீதிமன்றம் இல்ல, குடும்ப நல நீதிமன்றம். நீங்க ரெண்டு பேருமே அவங்க அவங்க ஈகோவை கழட்டி வச்சுட்டு யோசிக்க தயாரா இல்லைன்னு புரியுது.
சரி, உங்க குழந்தைங்களை யார் வளர்க்க போறீங்க? மேடம், விவாகரத்துக்கு அப்புறம் மேற்படிப்புக்காக நான் லண்டன் போறதா திட்டம் வச்சிருக்கேன். அநேகமா அங்கேயே ஒரு வேலையும் தேடி செட்டில் ஆயிடுவேன். அது வரைக்கும் ரம்யாவை எங்க அப்பா அம்மா அவங்க பொறுப்புல வளர்க்க சம்மதிச்சிருக்காங்க. அவரோட அப்பா அம்மா பொறுப்புல ரோஹித்தை வச்சுக்கிறதா சொல்லியிருக்காங்க என்றாள் லல்லி. மனு கொடுத்த இந்த ஒன்பது மாசத்துல நீங்க ரெண்டு பேரும் நேர்லயோ போன்லயோ ஒரு தடவையாவது பேசிக்கிட்டதுண்டா? இல்லை என்றார்கள் இருவரும் தனித்தனியாக. இந்த கோர்ட்லயே ஒரு தனி அறையில ஜஸ்ட் ஒரு மணி நேரம் நீங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கணும்னு நான் விரும்புறேன். எதுவுமே பேசிக்கலன்னாலும் கூட ஒரு மணி நேரம் ஒரே அறையில எதிரெதிர அமர்ந்து அமைதியா இருங்க. நான் சொல்றதுக்காக உங்க கடந்த கால குடும்ப வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் நினைச்சு பாருங்க. ஜஸ்ட் ஒரு மணி நேரம். அதுக்கப்புறம் உங்களை நான் சந்திக்கிறேன் சொல்லிவிட்டு எழுந்தார் நீதிபதி. சாத்தப்பட்ட அந்த அறையில் அவஸ்தையாக கழிந்த ஆரம்ப நிமிடங்களில் ஒரு முறை லல்லியின் முகத்தை பார்த்த மாறன் அவள் பார்வையும் இடறிய போது அவசரமாக பார்வையை திருப்பி சுவரில் கை கட்டி சாய்ந்திருந்த விவேகானந்தரை பார்த்தான். அவளும் பார்த்தாள். எல்லாரும் ஊட்டி கொடைக்கானல்னு போவாங்க, நீங்க ஏன் ஹனிமூனுக்கு கன்னியாகுமரியை சூஸ் பண்ணீங்க என்றாள் லல்லி. ஃப்ரெண்ட்ஸோட டூர் வந்திருந்தேன். விவேகானந்தர் சிலைக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்தப்போ ஏன்னே தெரியல, அது வரைக்கும் திருமணத்தை தள்ளி போட்டுட்டு இருந்த எனக்கு அந்த நிமிஷம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு தோணுச்சு. அப்பவே தீர்மானிச்சிட்டேன், ஹனிமூன் இங்கதான்னு. கல்யாணமே பண்ணிக்காத விவேகானந்தர் சிலையை பாக்குறப்போ உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுச்சா? ம், தோணுச்சு. சரி, இப்போ இந்த நிமிஷம் என் மனசுல என்ன தோணுதுன்னு சொல்லட்டுமா? எல்லாரும் பார்த்தாலும் பரவாயில்ல, உன்னை கட்டி பிடிச்சு அப்படியே கிஸ் பண்ணணும்னு தோணுது. ஏய் நோ, ஐயோ ச்ச விடுங்க. இன்னொரு நாள். ஏன் ரெஸ்ட்லெஸ்ஸாவே இருக்க? படம் பிடிக்கலையா? இல்ல, பின்னாடி ஒருத்தன். You bloody பொறுக்கி ராஸ்கல், எந்திர்றா. ஐயோ விடுங்க, எல்லாரும் பாக்குறாங்க. நீ சும்மாரு. ஏன் பொண்டாட்டிய தொட்ட இந்த கம்நாட்டிக்கிட்ட என்ன பொறுமையா போ சொல்றியா? டேய் சாவடிச்சிடுவேன்.
இன்னும் சிறிது நாள் கழித்து, ச்சே, பந்தயத்துல நீங்க தான் ஜெயிச்சிங்க, நான் தான் கன்ஃபார்ம் ஆனதுலேருந்து சொல்லிட்டு இருந்தேனே பையன்தான் பொறப்பான்னு, நீ தான் பொண்ணுன்னு. இப்ப பாத்தியா? லல்லி, நீ எப்படி இருக்க? Are you okay? ம் ம், ம். சரி, பந்தயத்துல தோத்துட்டனேன்னு நினைச்சு வருத்தப்படாத. நெக்ஸ்ட் இயரே உன்னை ஜெயிக்க வச்சிடுறேன். ஏய் ச்சே, விடுங்க. இன்னும் சில மாதங்கள் கழித்து, ரோஹித் பிறந்தப்போ ஆறு மாசம் லீவ் போட்டுட்டு மறுபடியும் வேலைக்கு போலியா? இப்போ ரம்யா பிறந்து ஆறு மாசம் ஆச்சு, மறுபடி வேலைக்கு போறேன்னு சொன்னா ஏன் வேண்டாங்கிறீங்க? இல்லம்மா, ரெண்டு குழந்தை ஆயிடுச்சு. என்னதான் வேலைக்காரங்க அவங்க இவங்கன்னு இருந்தாலும் நீ வீட்ல இருந்து பாத்துக்கிற மாதிரி ஆகுமா? What do you mean? நம்ம கல்யாணத்தப்பவே எந்த சூழ்நிலையிலும் நான் வேலையை விட மாட்டேன்னு உறுதியா சொன்னனே. உன்னை ஒரு கிச்சன் லேடி ஆக்குறதுல எனக்கும் சம்மதம் இல்லைன்னு நீங்களும் ஒப்புத்துக்கிட்டீங்களே. நான் தான் பிஸ்னஸ்ல நிறைய சம்பாதிக்கிறேனே, நீ வேலைக்கு போய் சம்பாதிக்கலைன்னா என்ன? நான் சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் வேலைக்கு போகல, அது எனக்கான ஒரு அடையாளம். என் படிப்பு, திறமை இதெல்லாம் துருப்பிடிச்சிடக்கூடாது பாருங்க. இன்னும் சில மாதங்கள் கழித்து, இந்த கோட்டை அயனுக்கு கொடுக்க வாங்கி சொல்லியிருந்தனே, செய்யலியா நீ? மறந்துட்டேன். மறந்துட்டியா? எவ்வளவு விட்டேத்தியா, என்ன அலட்சியமா பதில் சொல்ற? எதையோ மனசுல வச்சுக்கிட்டு தொட்டதெல்லாம் நீங்க வந்து கடுப்பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. எதா இருந்தாலும் நேரா சொல்லுங்க. சொல்றேன். நீ இனிமே வேலைக்கு போறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இது வரைக்கும் நீங்க சம்பாதிச்சதை வச்சே மூணு தலைமுறைக்கு வாழ முடியும்ல. அப்போ பிசினஸை விட்டுட்டு நீங்க வீட்டுல உட்கார்ந்து பேப்பர் படிங்கன்னு சொன்னா கேப்பீங்களா? முட்டாள்தனமா பேசுற. நீங்க தான் முட்டாள். ஏய், அரைஞ்சு பல்ல கட்டிடுவேன். இது அது ஒண்ணுதான் பாக்கி. என் கேள்விக்கு நேரடியா பதில் வேணும். ரோஹித் கிட்ட என்ன ராட்சசின்னு சொன்னீங்களா? லல்லி, நான் ஆபீஸ்ல ஒரு மீட்டிங்ல இருக்கேன், இதெல்லாம் பத்தி பேசுற நேரமா? இவ்வளவுதான் என்னை பத்தி உங்க மனசுல இருக்கிற ஒப்பீனியனா? ஏதோ எரிச்சல்ல எப்போ சொல்லியிருக்கலாம், விட. அப்புறம் எதுக்கு இந்த ராட்சசியோட நீங்க குடுத்தனம் பண்ணணும்? எதுக்கு குடுத்தனம் நடத்திட்டு இருக்கிறீங்க? நான் வேணா போயிடுறேனே. சும்மா பூச்சாண்டி காட்டாத, போறதுனா போயேன், யாரும் இங்க ஏங்கிக்கிட்டுலாம் இல்ல. நீதிபதி மதிவதி அந்த அறைக்குள் வர இருவரும் எழுந்து நின்றார்கள். உட்காருங்க, உங்களுக்குள்ள எதுவும் பேசிட்டு இருக்க மாட்டீங்கன்னு தெரியும், இது ஒரு கடைசி முயற்சி என்று தன் கையில் உள்ள மொபைலை காட்டினார். இருவரும் புரியாமல் பார்க்க, இது ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில வந்த ஒரு பகுதி. விவாகரத்தாகி பிரிஞ்சு போன அம்மா அப்பாவுக்கு பிறந்த எங்கேயோ எப்படியோ வளர்ந்த ஒரு பதினாலு வயசு பொண்ணு மனசு விட்டு தான் உணர்வுகளை இதுல கொட்டி இருக்கிறா. பாருங்க. மொபைலில் அந்த வீடியோவை ஓடவிட்டு அமர்ந்தார் மதிவதி. அந்த பெண் விழிநீர் வழிய வார்த்தைகளில் ஆத்திரம் கொப்பளிக்க பேசினாள். எனக்கு ரெண்டு வயசா இருக்கிறப்போ எங்க அம்மா அப்பா பிரிஞ்சுட்டாங்க. ரெண்டு பேருமே ரெண்டாவது கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. அனாதையா நின்ன என்ன என் பாட்டியும் தாத்தாவும் தான் வளர்த்தாங்க. என்னோட அண்ணனை எங்க அப்பாவோட அப்பாவும் அம்மாவும் எடுத்துட்டு போய் வளர்த்தாங்க. இப்போ எங்க தாத்தா இறந்துட்டாரு. பாட்டிக்கும் வயசாயிடுச்சு. களை எடுக்கிறது, நாத்து நடுறதுன்னு வயல் வேலையெல்லாம் செஞ்சு அதுல கிடைக்கிற கூலியில தான் இப்போ நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். வீட்டுல சமைக்கிறதுல இருந்து எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். பாட்டிக்கு வயசாயிடுச்சுல்ல, நானே சமைச்சாதான் நானும் சாப்பிட முடியும். அதிகாலையில எழுந்து வயல் வேலை பார்த்துட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு போய் திரும்பி வர்றப்போ அவ்வளவு டயர்டா இருக்கும். சமைக்கிறதுக்கு கூட சக்தி இல்லாம பசியோட அப்படியே படுத்து தூங்கிடுவேன். என் அண்ணன் பத்தி ஒரு தகவல் கிடைச்சது. அவனை பார்க்க ஆசைப்பட்டேன். எனக்கு தங்கச்சிலாம் இல்லைன்னு சொல்லி அவன் பார்க்க மறந்துட்டான். அவன்கிட்ட அப்படியே சொல்லி வச்சிருக்கிறாங்க. என்னை பெத்த அம்மா அப்பா, என் கூட பிறந்த அண்ணன் எல்லாரும் இப்போ உயிரோட இருந்தும் கூட நான் எந்த உறவும் இல்லாம அனாதையா அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். எதுக்கு எனக்கு இந்த தண்டனை? நான் என்ன தப்பு செஞ்சேன்? என்னை பெத்தவங்க எனக்கு ஏன் இந்த தண்டனையை கொடுத்தாங்க? இந்த பாட்டியும் செத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு யாரு துணை? என் எதிர்காலம் என்ன? நான் எங்க போவேன்? எனக்கு எதுவுமே புரியல. வாழ்க்கையே பிடிக்கல. என் எதிர்காலத்தை நினைச்சா பயமா இருக்கு. அழுகழுகையா வருது. அந்த பெண் பேச பேச லல்லியின் கண்களிலிருந்து நீர் அருவியாக கொட்டியது. மாறனின் கண்களும் கலங்கின. வீடியோவை நிறுத்தினார் நீதிபதி. இப்படி ஒரு நிலைமைய உங்களோட குழந்தைங்களுக்கும் ஏற்படுத்த போறீங்களா? இதுல உங்களுக்கு சம்மதம்னா இப்பவே விவாகரத்து தீர்ப்புல கையெழுத்து போடுறேன். வேண்டாம் என்றார்கள் ஒரே குரலில்.